எல்லாரும் ரொம்பவே எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைஞ்ச ஒரு படம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Indian 2. நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, Indian 2 வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், Indian 2 வந்து ரொம்ப ஹிட்டு கொடுக்கும், வசூல் ரீதியாக ரொம்ப ஹிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே Indian 2 படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நான் வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் Indian 2 படத்துக்கு. ஆனால் Indian 2 படம் பார்த்ததுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கேவலமான படம் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் தோணுச்சு. எதுக்காக நீங்கள் செகண்ட் பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட பேரை கெடுக்கிறீங்கன்னு தெரியல. Indian 1 வந்து ரொம்ப சூப்பரான படம். ஸோ அந்த படத்துக்கு செகண்ட் பார்ட் நாங்கள் கேட்டோமா? அல்லது சந்திரமுகி 1 வந்து சூப்பரான படம், நாங்கள் செகண்ட் பார்ட் கேட்டோமா? சண்டைக்கோழி சூப்பரான ஒரு ஹிட் மூவி, நாங்கள் செகண்ட் பார்ட் கேட்டோமா? அதுக்கப்புறம் வந்து சிங்கம் 1 சூப்பரான ஒரு மூவி, நாங்கள் செகண்ட் பார்ட் கேட்டோமா? VIP 1 ஹிட்டான மூவி, நாங்கள் VIP 2 கேட்டோமா? கேட்கவே இல்லை. கேட்காம நீங்களாவே ஒரு செகண்ட் பார்ட்னு ஒன்று எடுத்து ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு பேரை வந்து கெடுக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்பவே கேவலமான ஒரு இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பேசப்படக்கூடிய மூவி என்னன்னு பார்த்தீங்கன்னா Indian 2. இன்னைக்கு நான் இந்த வீடியோல Indian 2 படம் எதனால ஃபிளாப் ஆச்சு அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ என்னுடைய கருத்துப்படி எதனால ஃபிளாப் ஆச்சு, என்னுடைய ஒரு வியூல Indian 2 படத்துடைய ஃபிளாப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்போதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணி வைங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும். ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு ஃபிளாப்புக்கு மெயின் ரீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் சார். நீங்க வந்து செகண்ட் பார்ட் எடுக்காமலே இருந்திருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து எந்திரன் 1 பார்த்தோம். எந்திரன் 2 எடுக்கும்போது எந்திரன் 2 வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகல. அதுக்கப்புறம் இப்போ வந்து Indian 1 வந்து 26 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படம். அந்த படத்தை நீங்க செகண்ட் பார்ட் எடுக்கிறீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்கள் அதுல வந்து பார்த்துருக்கணும். Indian 2 படத்துல நிறைய நிறைய சொல்றதுக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஸ்கிரீன் பிளே கரெக்டா இல்லை, டயலாக்ஸ் கரெக்டா இல்லை, அந்த ஸ்கிரிப்ட் வந்து கரெக்டா இல்லை. அந்த படம் எடுக்கும்போது என்ன தாட்ல எடுத்தாருன்னு தெரியல, சொதப்பி வச்சிருக்காரு. ஸோ மெயினா இந்த படத்துல வந்து பேசப்பட வேண்டியது வர்மக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புனிதமான ஒரு கலை. ஸோ அந்த கலை வந்து இந்த படத்துல கொண்டு வச்சிருக்காங்க வர்மக்கலையை. நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் வந்து ஒருத்தவங்களை அட்டாக் பண்ணும்போது யாருமே இல்லாத இடத்துல தனியா தான் அட்டாக் பண்றாரு. ஸோ அவர் தனியா அட்டாக் பண்ணும்போது நமக்கே ஒரு பயம் வரும். ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் வர்மக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமான இதெல்லாம் கொண்டு வந்து பார்க்கவே ஒரு அருவருப்பா இருந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வரைக்கும் வர்மக்கலைன்னு சொல்லும்போது கையை சுழத்தி குத்துறது, கழுத்தை பிடிக்கிறது, காலை வச்சு அட்டாக் பண்றது, கையை இப்படி வச்சு ஒருத்தங்களுக்கு கையை இடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியும். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து சுயநினைவு இல்லாம போவாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம் Indian 1 படத்துல. ஆனா இந்த படத்துல வந்து ஒருத்தவங்களை அட்டாக் பண்ணும்போது அவங்க என்ன ஆகுறாங்கன்னா வித்தியாச வித்தியாசமா ஆகுறாங்க. ஒருத்தவங்க பொண்ணா மாறுறாங்க, ஒருத்தவங்க குதிரை மாதிரி ஓடுறான், ஒருத்தன் எப்பவுமே பேசிட்டு இருக்கேன், ஒருத்தன் வந்து 8 மணி நேரத்துல செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஒருத்தன் ஆட்டோமேட்டிக்கா சிரிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமா கொண்டு வந்து ஒரு அருவருப்பாகவே அந்த படத்தை வந்து மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து மெயினாக மேக்கப் எடுபடவே இல்லை இந்த படத்துல. ஸோ நீங்க இந்தியன் 1 பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் தாத்தாவோட கேரக்டர் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அந்த ஃபேஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, ஒரு வயசான கேரக்டராகவே இருக்கும். ஆனால் இந்த படத்துல பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் சார் இந்த படத்துல பார்க்கும்போது மேக்கப் வந்து ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, அதிகம் பார்த்தாலும் நமக்கு தெரியும். இந்த சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பளிச்சுன்னு இருக்கும். அவருக்கு ஃபேஸ்ல வந்து அந்த மேக்கப்பை வந்து அவ்வளவு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங் வேற. நீங்க கிளைமேக்ஸ் சீன்ல பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சாருக்கு அந்த ஹேர் வந்து கரெக்டாக தெரியும். ஐ மீன் அவங்க அந்த விக் வச்சது கரெக்டாக வைக்காம ஃபுல் இடமும் பிளாக்காக இருந்துட்டு கடைசியில் இந்த எண்டு மட்டும் என்ன ஆகும்னா பிளாக்காக தெரியும். அது பார்க்கறதுக்கே வந்து ஒரு கரெக்டாகவே இல்லாத மாதிரி தெரியும். மேக்கப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அவருடைய ஏஜை வந்து கம்மி பண்ணி, ஐ மீன் ஒரு 120 வயசான ஆள் மாதிரி இல்லை அவரை பார்க்கறதுக்கு. அவரை பார்க்கறதுக்கு ஏதோ 50 45 வயசான மாதிரி தான் இருந்தது அந்த படத்துல பார்க்கறதுக்கு. நீங்க இந்தியன் 1 பார்த்தீங்கன்னா அந்த தாத்தாவை பார்க்கும்போது நமக்கு தெரியும் அவர் ஒரு தாத்தா அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா இவரை பார்க்கும்போது தாத்தா மாதிரி தெரியல, ஏதோ ரொம்ப சின்ன பையனை மாதிரியே இவரை வந்து காட்டி வச்சிருக்காங்க Indian 2 படத்துல கமல்ஹாசன் சார். அவருடைய ஆக்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய இடம் பெரிய இதா பேசப்படலை. சின்ன சின்ன இடங்கள்ல வராரு, கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வராரு. ஒரு மிக்சடு தீம்ல சாம்பார் மாதிரி அந்த படத்தை வந்து ஆக்கி வச்சிருக்காரு. அடுத்து வந்து மியூசிக், அனிருத்துடைய மியூசிக் வந்து இந்த படத்துல எடுபடவே கிடையாது. பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே நல்லாவே இல்லை. ஸோ இந்த படத்துல சென்டிமெண்ட் சீன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து சித்தார்த்தா யூஸ் பண்ணி 2-3 சென்டிமெண்ட் சீன் வச்சிருக்காங்க. பாபி சிம்ஹாவா இருக்கட்டும், சமுத்திரக்கனியா இருக்கட்டும், இவங்களோட ஆக்டிங் எதுவுமே எடுபடலை. எஸ் ஜே சூர்யா வந்து அங்கங்கங்க வாராரு. ஸோ அவர் எதுக்கு வாராருன்னு தெரியல. ஒரு கிளைமேக்ஸ் வந்து எண்டிங் கரெக்டா இல்லை. ஆனா இந்தியன் 3 வரும்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கிறீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்காதுங்க. இன்னைக்கு அந்த Indian 2 படம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்குள்ள மரியாதை கூட இப்போ குறைஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி செகண்ட் பார்ட்டை வந்து கொண்டு வச்சிருக்காரு சங்கர் சார். பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங், ஜெகன், காஜல் அகர்வால், சித்தார்த், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, விவேக். ஸோ இவங்களுடைய ஆக்டிங் எதுவுமே நம்மளுடைய மனசுல நிக்கல, யாருடைய ஆக்டிங்குமே நிக்கல. இப்போ நீங்க இந்தியன் 1 பாத்தீங்க அப்படின்னா சுகன்யாவா இருக்கட்டும், நம்முடைய மனிஷா கொய்ராலாவா இருக்கட்டும், நம்முடைய நெடுமுடி வேணுவா இருக்கட்டும், ஸோ இவங்க ஆக்டிங் எல்லாமே நம்ம மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கும். ஆனா இங்க வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் மாதிரி நிறைய பேரை கொண்டு குமிச்சு போட்டு ஏதோ பண்ணி வச்சிருக்காரு. அருவருப்பா தோணும், ஐ மீன் அருவருப்பா தோணக்கூடிய ஒரு படம்னா இந்தியன் 2 தான் சொல்லணும். கமல்ஹாசன் சார் ஒரு இன்டர்வியூல பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியன் 2 விட இந்தியன் 3 நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியன் 3 வந்து ரொம்ப ஹிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும், அந்த இந்தியன் 3க்காக தான் இந்தியன் 2 எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்தியன் 3 படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனா இந்தியன் 2 வந்து கண்டிப்பா யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இந்த வசூல் சாதனை அப்படின்னு சொல்லும்போது கூட இந்தியன் 1 வந்து பெரிய ஹிட் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வசூல்ல கூட இந்தியன் படம் வந்து முதல் நாள் 26 கோடி வசூல்லாம் வந்திருக்கு வேர்ல்டு ஃபுல்லாக மொத்தமாகவே. ஸோ அந்த அளவுக்கு மட்டமான படமாக Indian 2 வந்து மாறி இருக்கு. ஸோ Indian 2 படம் நீங்கள் பார்த்தீங்களா? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.